பொறுப்புகள் இருந்தாலும் இல்லை என்றாலும் மக்கள் பணிதான் பக்கபலமாக தொகுதிக்கும் வளர்ச்சியாக இருந்து வழிகாட்டியாக விளங்குகிற எனது ஆருயிர் அண்ணன் மாசற்ற மாணிக்கம், மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆருயிர் அண்ணன் சே ராமலிங்கம் எக்ஸ் எம்பி அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கெடுத்து வாழ்த்துரை வழங்கியிருக்கிற ஒன்றியத்தினுடைய முன்னாள் துணை பெருந்தலைவர் பேரறிஞர் அண்ணாவின் பெயரை தன் பெயராக கொண்டு தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிற அன்பு அண்ணன் கோகா அண்ணா நம்பி அண்ணன் அவர்களே, நம்முடைய பாசத்திற்கு மரியாதைக்குரிய அருமை தம்பி, நினைவில் வாழுகிற மரியாதைக்குரிய நம்முடைய முன்னாள் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அண்ணன் முள்ளுக்குடிக்கோ ரவிச்சந்திரன் அவர்கள் இந்த இடத்தை தேர்வு செய்து வேறு எங்கு சென்றாலும் அது சிறப்பாக இருக்காது, இங்குதான் வர வேண்டும் என்று நன்றாக நினைவிருக்கிறது. ஒரு 12 15 சட்டமன்ற உறுப்பினரான புதிதில் அழைத்து வந்து இந்த இடத்தையெல்லாம் காட்டி அன்றைக்கே அந்த பணியை தொடக்க வேண்டும் என விருப்பப்பட்டு இன்றைக்கு அவர் இல்லை என்றாலும் அவர் நினைவுகளோடு இந்த நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு வாழ்த்தி இருக்கிற எனது அருமை தம்பி உதயா ரவிச்சந்திரன் அவர்களே, அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்ற ஆவலோடு வருகை தந்து காத்திருக்கிற என்னுடைய அன்பு சகோதரி, ஆசிரியர் பணி ஆற்றினாலும் ஒன்றிய பெருந்தலைவராக பொறுப்பேற்ற பிறகு ஒன்றியத்திலும் சிறப்பான முறையில் பணியாற்றி இன்றைக்கு பெருமையோடு பங்கெடுத்திருக்கிற சுபா திருநாவுக்கரசு அவர்களே, இந்த நிகழ்வை மிக சிறப்பான முறையில் உருவாக்கி மகிழ்வோடு கலந்து கொள்ளுகிற நல்ல சூழலையும் விமான நிலையத்தில் இறங்கியதிலிருந்து ஒரு 15 நிமிடத்திற்கு ஒரு முறை வந்து விட்டீர்களா, தாண்டி விட்டீர்களா, வந்து விட்டீர்களா, தாண்டி விட்டீர்களா என்று நானும் கொயிலாச்சேரி, விளந்தகண்டம், சோழபுரம், மானம்பாடி, சேங்கனூர், திருப்பனந்தாள், குறிச்சி, காட்டூர் என ரயில்வே கேட்டில் நின்று கொண்டு சொல்லுவதை போல் சொல்லிக்கொண்டே வந்து சைரன் ஓசை கிடைத்தவுடன் தான் அண்ணன் ஜெயபாண்டியனுடைய முகத்திலே ஒரு மலர்ச்சி, மகிழ்ச்சி. அந்த அளவிற்கு விழாவை ஒருங்கிணைத்திருக்கிற மேனாள் தலைவர், பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினுடைய தலைவர் பண்பாளர் அண்ணன் ஜெயபாண்டியன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்திருக்கிற நம்முடைய அருமை தம்பி முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழுவுடைய உறுப்பினர் தம்பி பாலகுரு, ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர், பந்தநல்லூர் என்பது ஒரு பேரூராட்சிக்கு நிகரானது. அதிலும் எல்லோரும் பாராட்டும் வண்ணம் உள்ளாட்சி அமைப்பில் பணியாற்றுவது என்பது அரிதான செயல். அந்த காரியத்தை வெற்றிகரமாக முடித்து பெருமையோடு வீற்றிருக்கிற அன்பு சகோதரி நளினி சண்முகம் அவர்களே, இந்த நிகழ்வில் தொடர்ந்து எங்களோடு பங்கெடுத்திருக்கக்கூடிய நம்முடைய பாசத்துக்கு மரியாதைக்குரிய ஆருயிர் அண்ணன் வேட்டமங்கலம் அண்ணன் சாமிநாதன் அவர்களே, பாசத்திற்கு மரியாதைக்குரிய அருமை அண்ணன் பெற்றோராசிரியர் சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் முருகேசன் அவர்களே, சகோதரி வடிவழகி அவர்களே, அருமை அண்ணன் கீழக்காட்டூர் மணி அவர்களே, அன்பு அண்ணன் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் நாக ரவி அவர்களே, ஆருயிர் அண்ணன் பாசத்திற்குரிய அண்ணன் ஜிஜி அவர்களே, அண்ணன் குணசேகர் அவர்களே, நம்முடைய ஆருயிர் அண்ணன் ராவணன் அவர்களே, அன்பு சகோதரர் பத்மபாரி அவர்களே, பாசத்திற்கு மரியாதைக்குரிய அண்ணன் பிச்சுமணி அவர்களே, நம்முடைய ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் கோகா அருள் அவர்களே, அருமை சகோதரர் பாசத்திற்குரிய நெய்கொண்டு மன்னன் மகேஷ் அவர்களே, பாசத்திற்குரிய அண்ணன் கீழ்மாந்தூர் பாண்டியன் அவர்களே, அண்ணன் மரத்துறை தலைவர் அண்ணன் பழனி அவர்களே, நம்முடைய ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் பாசத்திற்குரிய தம்பி ராசு அவர்களே, புலவர் அருமை அண்ணன் மாரியப்பன் அவர்களே, அருமை அண்ணன் பாலபாரி அவர்களே, நம்முடைய அருமை தம்பி துடிப்பாக பணியாற்றுகிற தம்பி சரண்ராஜ் அவர்களே, நம்முடைய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு தம்பி எஸ்.ஆர். பாண்டியன் அவர்களே, ஒன்றிய குழு உறுப்பினர் அருமை அண்ணன் சம்பத் அவர்களே, அண்ணன் மணிமாறன் அவர்களே, தம்பி திருலோக்கி சந்தானம் அவர்களே, அருமை தம்பி பாசத்திற்குரிய அஜய் அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற திருமலைச்சேரி அருமை தம்பி கார்த்தி அவர்களே, புகைப்பட கலைஞர் வீடியோ புகழ் அண்ணன் கோசி மனோ அவர்களே, பாசத்திற்குரிய அண்ணன் சுப்பிரமணிய பிள்ளை அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் நெய்க்குப்பை NKV Suresh அவர்களே, அன்பிற்கினிய மரியாதைக்குரிய ஐயா முத்துசாமி அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற பாசத்துக்குரிய சகோதரர் ராமசங்கர் அவர்களே, அண்ணன் முருகன் அவர்களே, மதியழகன் அவர்களே, பசுபதி அவர்களே, நடராஜ் அவர்களே, அருமை அண்ணன் ஹாஜா மைதீன் அவர்களே, எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் அது மக்கள் நிகழ்ச்சி என்றால் பங்கெடுக்கின்ற நல்ல பண்பணி பெற்றிருக்கிற எனது அருமை அண்ணன் முருகப்பன் அவர்களே, அன்பிற்கினிய தோழமை உணர்வோடு பங்கெடுத்து சிறப்பு செய்திருக்கிற பெருமை சேர்த்திருக்கிற அருமை அண்ணன் ஞானம்பிள்ளை அவர்களே, அருமை சகோதரர் பாசத்துக்குரிய தோழமை உணர்வோடு பங்கெடுத்திருக்கிற பாலகுரு அவர்களே, பாசத்திற்கு மரியாதைக்குரிய நட்புக்குரிய அண்ணன் சங்கர் அவர்களே, அருமை அண்ணன் கருப்பூர் கணேசன் அவர்களே, அருமை சகோதரர் ஆதிவன் அவர்களே, சதீஷ் அவர்களே, அருமை அண்ணன் கயலூர் கணேசன் அவர்களே, ராம் பிரசாத் அவர்களே, இன்னும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற நம்முடைய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நம்முடைய மின்துறையில் நாங்கள் எந்த செயலை செய்ய வேண்டும் என்றாலும் உடனடியாக அன்பு காட்டி அழைக்கிற எனது பாசத்திற்குரிய ஏடி சார் மரியாதைக்குரிய சங்கர் அவர்களே, இன்னும் மின்துறையை சார்ந்த அனைத்து துணை மின் நிலையத்தினுடைய பொறியாளர்களே, அவர்கள் இடுகிற பணியையும் விரட்டி விரட்டி நாங்கள் சொல்லுகிற பணியையும் சிரமம் பாராமல் மழையோ புயலோ சங்கடமோ இரவோ பகலோ வேலை செய்து கொண்டிருக்கும் போது கூட வந்து கோவப்படுவார்கள். அதையெல்லாம் பொறுத்து கொண்டு தாயினத்தோடு பணியாற்றுகிற எங்களுடைய தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய அனைத்து எதிரே அமர்ந்திருக்கிற சீருடையோடு அமர்ந்திருக்கிற எங்கள் அண்ணன்களே, எங்கள் சொந்தங்களே, எங்கள் சகோதரர்களே, உங்களை பாராட்டி பேசினால் எல்லோருடைய முகத்திலும் சிரிப்பு வரும். ஆனா வேலை வாங்குற வரைக்கும் உங்கள்கிட்ட நாங்க பாடுற பாடு கொஞ்சம் நெஞ்ச பாட்டா இருக்கு. உச்சமா சொல்லிக்கிறோம், என்னங்கடா பண்றீங்க, எரிச்சல் ஆயிடும் நமக்கு. ஆனா அந்த பணியை முடித்தவுடன் அனைவரும் கையெடுத்து கும்பிடுகிற ஒரு துறை உண்டு என்றால் அது தமிழக அரசுடைய மின்துறை, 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 மின்துறை. அந்த வகையில் ஒரு மனநிறைவு. அதேபோல் இந்த நிகழ்ச்சியில் இன்னும் சுற்றி சுற்றி பார்த்தால் எல்லோருடைய பெயரையும் சொல்ல வேண்டும், விடிக்க வேண்டும் என்ற ஆசை. நம்முடைய நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினரும் துணை பெருந்தலைவரும் சொன்னதை போல 5-6 நிகழ்ச்சி நம்முடைய 6 மணிக்குள்ளாக முடித்துவிட வேண்டும் என்றுதான் விரைந்து வந்தேன். எனவே ஏனைய அனைத்து அரசியல் இயக்கங்களை சார்ந்த தோழர்கள் எதிரே பார்க்கிறேன். அதுதான் நம்முடைய அருமை சகோதரர் பாசத்திற்குரிய அண்ணன். இப்படி ஒவ்வொருவரும் ஒரு அமைப்பை வைத்து மக்களுக்கு பணியாற்றக்கூடியவர்கள். இவர்களெல்லாம் ஒன்று கூடி ஒரு பந்தலுக்கு கீழே இருக்கிறார் என்று சொன்னால் வேற எந்த ஊரிலும் இல்லாத ஒரு ஒற்றுமை பொது காரியம் என வந்துவிட்டால் அதில் பந்தலூரில் உண்டு என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலம் நான் கண்ணார காணுகிறேன். இந்த தொகுதிக்கென்று சில மாண்புகள் உண்டு. மற்ற தொகுதி நிலவரம் வேறு. நான் தெரிந்தவரை 2011 இந்த தொகுதியினுடைய எல்லை தெரியாமல் தான் தொகுதியின் வேட்பாளராக வந்தேன். கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு தெரியாது. எங்கள் அண்ணனுடைய கையை பிடித்து வந்தேன். சுற்றி சுற்றி வருகிறேன். சுற்றி சுற்றி வந்த பொழுது 234 தொகுதிகளையும் சுற்றி வருகிற வாய்ப்பை கழகம் எனக்கு வழங்கியது, இன்றைக்கு அரசு வழங்கியது. ஆனால் எந்த தொகுதியிலும் இல்லாமல் மாறுபட்ட கொள்கை, மாறுபட்ட கருத்து, மாறுபட்ட கட்சி இருந்தாலும் மக்கள் நலனிடம் வந்துவிட்டால் ஒற்றை குடையில் இருக்கிற ஒரே தொகுதி திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதி என்பதை நான் நன்றாக அறிவேன். அதனால்தான் இவ்வளவு பேரை இவ்வளவு மகிழ்வோடு காண முடிகிறது. நேரம் கடக்கிறது. ஆனாலும் இது ஒரு நீண்ட நாள் கோரிக்கை. கொளுத்துகிற வெயிலில் 1.5 மணி அளவில் அண்ணன் கோ ரவிச்சந்திரன் அவர்கள் காடு மூடான பகுதி, வேஷ்டியில பார்த்தா அந்த முள்ளுகள்லாம் கிழிக்கக்கூடிய சூழல், இங்கதான் அவசியம் அமைக்க வேண்டும் என்று சொன்னார். அதன் பிறகு இடம் ஒப்புதல் பெறுவதில் இடர்பாடு, மாற்று இடத்தை நோக்கி இணைத்து செல்லலாமா என முயற்சி, அங்கு சென்று விட்டால் அது மையப்பகுதியாக இருக்காது என்ற கவலை, அதன் பிறகு ஒப்புதல் பெற்ற பிறகு நிதி பற்றாக்குறை, முதல் 2 ஆண்டு காலம் கொரோனா தொற்று, அடுத்த ஆண்டு பெரும் வெள்ளம் மழை, மூணாவது ஆண்டு முடிந்து நான்காவது ஆண்டு துவங்கும் பொழுது பெரிய பொருளாதார இடர்பாடு. ஆனால் இந்த 5 ஆண்டுகளுக்குள் கட்டாயம் பந்தநல்லூருக்கு கொண்டு வர வேண்டும் என்று முன்னாள் மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜியிடமும் இந்நாள் மின்துறை அமைச்சர் அண்ணன் சிவசங்கரிடமும் தொடர்ந்து எடுத்து வைத்த கோரிக்கை தமிழகம் முழுவதும் 234 தொகுதி, ஒவ்வொரு தொகுதிக்கும் 3 கோரிக்கை 4 கோரிக்கை துணை மின் நிலையத்திற்கு. 234 தொகுதிக்கு ஒன்னா கூட 234 தேவை. அறிவிச்சது 156 தான். அந்த 156 அறிவித்ததில் நம்முடைய திருவிடைமருதூர் தொகுதிக்கு பந்தநல்லூருக்கு தமிழ்நாடு முதலமைச்சரும் மின்துறை அமைச்சரும் வழங்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அரசுக்கும் முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் மின்துறை அமைச்சருக்கும் பந்தநல்லூர் பகுதி மக்கள் சார்பாக, திருவிடைமருதூர் தொகுதி மக்கள் சார்பாக பலத்த கரவொலி எழுப்பி நன்றி சொல்வது என்பது அதனால் பயன்பெறுகிற நமக்கு கிடைத்த பெருமை. அந்த வகையில் இனிய விழாவில் பங்கெடுத்து மகிழ்வோடு இந்த திட்டத்தை தொடங்குகிறோம். விரைந்து பணியை முடிக்க வேண்டிய சூழல் மின்துறைக்கு உண்டு, அதை கண்காணிக்கிற பொறுப்பு எங்களுக்கு உண்டு, எங்கள் இருவரையும் கண்காணிக்கிற பொறுப்பு எதிரே இருக்க பொதுமக்களாகிய உங்களுக்கும் உண்டு. எனவே விரைந்து முடிப்போம். அடுத்த திறப்போலா நிகழ்ச்சியில் சந்திப்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
லைவ் போட்டிருக்கான், லைவ் போட்டிருக்கான். ஓடுதா?
சாமி சாமி.
ஃபாரின் அப்படியே பிரசிடென்ட் அங்க பிரசிடென்ட் போட்டுக்கப்பா, மேடம் உள்ள வாப்பா.
பேரை சொல்லுங்க.
பிரசிடண்ட் வாங்க, பிரசிடண்ட் ஒன்று கொடுங்க. பேமெண்ட் என்ன கொடுத்துட்டாங்களே.
ஆ
ஏன் ராவணன் தொட்டலையா?
நான் வாணா, முன்னாடி வாண்ணா.
தொட வச்சு விடலாம். பிரசிடண்ட் அந்த கல்லை தொட்டு இங்க கொடுங்க. ரெண்டு பேரும் தொட்டு கொடுங்க. கொண்டாங்க.
நான் வாணா, நீ முன்னாடி வாண்ணா.
ரைட்டு, கொண்டாங்க.
தம்பி
தொட்டு கொடு சார், குடிங்க. நீ வா.
அவங்கள்ட்ட கொடுக்க சொல்லுங்க, கொடுக்க சொல்லுங்க.
தொடு.
சாமியார் ஐயா, ஐயா அங்க கொடுங்க.
அம்மா தொட்டிங்களாம்மா? இந்தாங்க.
படி படி என்ன யாரா கொஞ்சம் வா, நாகரிகம் வா, வாஜுமா வா, சரண் வா.
அப்படி அப்படியே வச்சுங்க. ஒரு நிமிஷம், ஒரு தொட்டு அப்படி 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 கொடுப்பா.
எல்லாரும்
யார் யார் தொட்டுமோ சேர்த்து தொட்டுங்க.
இங்க வா சார். ரவி சாமி இல்லை தப்பா, அது இல்லை தப்பா, அது இல்லை, அது இல்லை. வா வா பா.
கேமரா எவ்வளோ ஹைட்டு போனாலும் முடிக்க முடியாது போல இருக்கு. ஐயோ, முகத்தை திருப்புறாங்க.
வா, உள்ள வா.
தம்பி காரியத்தை
சம்பத்
சாமி அந்த பக்கம்.
காரியத்தை முருகேசன் சார் வாங்க.
வா பிரதர் வாங்க.
விட்டுருங்க.
ஏடி சார் பின்னாடி இருக்காங்க.
ஏடி அதான் கூப்பிட்டுட்டே கிடக்குறேன்.
தொட்டு வாங்க, படம் எடுக்கட்டும், படம் எடுத்துக்கிட்டு வாங்க.
இங்க வாங்க, முன்னாடி வாங்க. காரியம் பிடிப்பா அப்பா.
நெருக்கம்பி நெருக்கம்பி டைம்ல வா. ரைட், படம் எடுத்துங்க.
முருகேசா வாங்க. ரைட்டு, எழுதியாப்ல.
அவர் தொட எல்லாரும் தொட்டதாக கருதப்படும்.
அவங்க
ஆமா ஆமா,
கல் வைக்கப்படும்.
இல்லை, இந்த ஓரத்தில் வச்சிருங்க. அந்த ஓரத்தில் வச்சுங்க.
அவ்வளோதான்
நான் ஒரு நிமிஷம்
ஐயா, லேட் பண்ணாம.
நான் வரதானே இப்போ கொடுத்துருந்தீங்கன்னா இன்னும் டக்குன்னு போட்டுருப்பேன்.
அல்ல அல்ல,
கொஞ்சம் அந்த அந்த தொட்டுக்குண்ணே. அந்த பக்கம்.
அப்படி அப்படி அப்படியே
நீங்க அப்புறம் சும்மா வைங்க.
சும்மா
புண்ணிங்க போடும்.
இல்ல இல்ல, அந்த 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 மூலையில தான் வைக்கணும். கரெக்ட்.
நீங்க அப்படியே மிஷினில் விட்டுடலாம்.
கொடுங்க கொடுங்க, இந்த கொஞ்சம் தண்ணி கொடுங்க. ரெண்டு பேரும் ஊத்துங்க.
இல்லை மேடம், அது மூடிடுவாங்க, தொடக்கூடாது.
வாங்கண்ணா, ராவணா வா.
அதை அப்படியே மண்ணில் மூடிடுவாங்க, அப்படியே பேஸ்மெண்ட்டுக்குள்ளே போயிடும். அப்படியே கிட்ட கிட்டன்னு விட்டுருங்க.
கொடு கொடு, எல்லாரும் இங்க நம்ம மேடம் வந்தாங்களா?
கிடு கிடுன்னு அடி விட்டுருங்க. புள்ளியில் நம்ம கிடு கிடுன்னு போட்டு சீக்கிரம் சீக்கிரம் விட்டுருங்க. சீக்கிரமா விட்டுடலாம்.
ஐயா வரங்க. எடுத்துருவாங்க ஐயா.
என் கையிலே கொடுத்துருக்கணும். ஒன்றும் இல்லை, வா முன்னாடி விழுந்துடா, வாலி இருக்கு பாரு, பார்த்துக்க. மாப்பிள.